அனைவருக்கும் இனிய நமஸ்காரங்கள். உங்கள் ஜோதிஷாச்சாரியா ஜோதி சாம்ராட் மகேஷ் ஐயர். பொதுவாகவே ஒவ்வொரு மாதத்துக்கும் ஒரு சிறப்புகள் உண்டு. மாசி மாதம், இந்த மாசி மாதத்துக்கு இருக்கக்கூடிய சிறப்புகள் நீங்கள் கவனிச்சீங்கன்னா சிவராத்திரி, அது மட்டும் இல்லாத மாசி மகம், அது மட்டும் இல்லாத பார்த்துட்டீங்கன்னா இந்த மாசி மாதத்தில் ரத சப்தமி வரும். அமாவாசை கழித்து 7வது நாள் வரக்கூடியது ரத சப்தமி. மாசி மாதத்தில் இந்த சிவராத்திரிக்கு உண்டான மகத்துவத்தை பற்றி நம்ம பார்க்க போகிறோம். அம்பாளுக்கு 9 இரவு நவராத்திரி, பரமேஸ்வரருக்கு அந்த ஒரு ராத்திரி சிவராத்திரி. மாதத்தில் மாத சிவராத்திரி அப்படிங்கிறது இருக்குது. இந்த மாத சிவராத்திரி 14 நாட்களுக்கு ஒருக்கா வரக்கூடிய சிவராத்திரி. அடுத்தது மாதத்தில் இரண்டு தடவை வரும். அடுத்தது பார்த்தீங்கன்னா மகா சிவராத்திரி. இந்த 24 சிவராத்திரியில் மகா சிவராத்திரி ஒன்று. இந்த மகா சிவராத்திரி அப்படிங்கிறது பார்த்துட்டோம்னா பரமேஸ்வரருக்கு உகந்த நாள். இந்த அன்னைக்கு கோயில்களில் விசேஷமாக 5 காலம் 4 கால அபிஷேகங்கள் நடக்கும். இப்படி ரத சப்தமி அன்னைக்கும் ரொம்ப சிறப்பான வழிபாட்டு முறைகள் பண்ணுவாள். மாசி மகம் அப்படின்னு சொல்லக்கூடியது நம்மளை சுற்றி இருக்கக்கூடிய பஞ்சபூதங்களில் பிரதானமாக இருக்கக்கூடியது பார்த்தீங்கன்னா நீர். நீரின்றி அமையாது உலகு அப்படின்னு ஒரு வாக்கியம் இருக்குது. பூஜை புனஸ்கரணங்களில் கங்கே யமுனே சைவ கோதாவரி சரஸ்வதி நர்மதா சிந்து காவேரின்னு சொல்லுவா. பரமேஸ்வரருடைய தலை ஜடாமுடியிலிருந்து வரக்கூடியது கங்கை. கங்கைக்கு அவ்வளோ மகத்துவம் முக்கியத்துவம் கொடுத்துருக்கா. பாபங்களை போக்கக்கூடியது கங்கை. நம்ம ஹோமம் பண்ணுறோம், வாத்தியாரை கூட்டின்னு வந்து வைதீக மூலமாக ஹோமங்கள் பண்ணுறோம். சில பேர் முடியல, அது எப்படி எனக்கு தெரியல, சம்பிரதாயம் தெரியல, எனக்கு ஒன்றுமே புரியல. கங்கே கங்கே கங்கேன்னு சொல்லி ஸ்நானம் பண்ணாலே பரம புண்ணியம்னு சொல்கிறான். அந்த மாதிரி இந்த கங்காதேவியை ஆராதிக்கிறதும் அந்த சுவாமி கோயிலில் இருக்கக்கூடிய இறைவனை தெப்போத்சவம்னு சொல்லுவாள். இந்த மாதிரி உற்சவங்கள் கொண்டாடுறதும் இந்த மாசி மகத்தில் இருக்கக்கூடிய விசேஷம். மகத்தில் பிறந்தோ ஜகத்தாழ்வார்னு சொல்லுவாள். மகத்துக்கு அவ்வளோ மகத்துவம் உண்டு. பொதுவாக மாசி மாதத்தில் தான் நிறைய பேர் பூணல் பண்டிகை வைப்பான். அப்படி இந்த மாசிக்கு மகத்துவம் அதிகமாக இருக்கக்கூடிய ஒரு தன்மைகள் உண்டு. ஆக நாம் இந்த மாசி மாதத்துக்குண்டான சிறப்புகளோட பரமேஸ்வரரை சிவராத்திரி மட்டுமில்லாத தினந்தோறும் பிரார்த்தனை பண்ணிண்டா அவ்வளோ விசேஷங்கள் உண்டு. இந்த மாதம் குபேர வழிபாட்டுக்கு சிறப்பான மாதம் இந்த மாசி மாதம். மாசி மாதத்துக்கு என்ன மாதம் அப்படின்னு சொன்னால் கும்ப மாதம்னு பேர், கும்ப மாசம்னு பேர். ராசிகளில் 11வது ராசி, 11th ராசி, 11ஆவது ராசி கும்ப ராசி. அதாவது கால புருஷ தத்துவத்தின் பிரகாரம் 11ஆவது இடம் மிக பலவான் அப்படின்னு சொல்லுவாள். இந்த மாசத்துல யாரெல்லாம் இயற்கையை நோக்கி தவம் இருந்து வழிபாடு பண்ணி வேண்டாலோ அவளுக்கு என்னென்ன வேணுமோ இயற்கை நமக்கு கொடுக்கும். நம்ம நீ யாரு கூட கனெக்ட் ஆகிருக்க அப்படின்னு சொன்னால் I am spiritually கனெக்டடுன்னு சொல்லுவாள். நான் ஆன்மீகத்தில் ஒரு ரொம்ப தொடர்பு வச்சுட்டு இருக்கேன். அடுத்தது நான் highly connected with the nature, இயற்கையோடு நான் அதிகமாக தொடர்பு வச்சுட்டுருக்கோம். நீங்கள் யாரு கூட காலையில் பேசுகிறோ இல்லையோ, இயற்கை மூச்சு 24 மணி நேரம் இயற்கை கூட பேசிகிட்டே இருக்கேன். அப்போது இந்த இயற்கையை பூஜிக்கக்கூடிய ஒரு மாதம் எதுன்னா அது இந்த மாதம், இந்த மாசி மாதம். அப்போ எவ்வளோ மகத்துவம் நிறைந்த மாதம்னு நினச்சி பாருங்க. அதனால தான் இந்த மாதத்துக்கு அவ்வளோ விசேஷங்கள் உண்டு. நமக்காக 24 மணி நேரம் வேலை செய்யக்கூடியது இயற்கை. 8 மணி நேரம் வேலை செய்யக்கூடிய ஒரு நபருக்கு நம்ம சம்பளம் கொடுக்குறோம், ரெஸ்பெக்ட் கொடுக்குறோம், அவளுக்கு தேவையானதை பண்ணி கொடுக்குறோம், அவாட்ட நன்னா பேசுகிறோம், ஐயோ பிரமாதமாக பண்ணுறேன், ஓ அடே what is this அப்படிலாம் பண்ணுறோம். ஆனால் பிறந்ததுலேருந்து நம்மளுடைய கடைசி நாள் வரைக்கும் இந்த இயற்கையோடு தொடர்பு வச்சுட்டு இருக்கக்கூடிய இயற்கைக்கு நாம் எப்போ வழிபாடு பண்ணணும்னா இந்த வழிபாடுக்கு உரிய அற்புதமான மாதம் இந்த மாசி மாதம். நன்றி செலுத்தக்கூடிய ஒரு மாதம். நன்றி, நமஸ்காரங்கள்.